அல்லது பெண்ணே, கண்ணே கனவில் கண்ட பெரும்பொருள் ஆபத்து, கண்ணே கனவில் கண்ட பெரும்பொருள் ஆபத்து, என்னவென்று நீயும் சொல்லடி பெண்ணே, என்னவென்று நீயும் சொல்லடி பெண்ணே,
ஆண்டவா, என்னவென்று நீயும் சொல்லுவேன்
மன்னனை பார்க்கிற மார்க்கத்தை கேட்கிற. அல்லது பெண்ணே, சாகா வரம் இருக்க எனக்கு இருக்கக்கூடிய பலத்தை கண்டு அகில உலகமே நடுநடுங்கி நிற்கக்கூடிய தருணங்களில் ஏண்டி பைத்தியக்காரி, நீ ஆகாத சகுனத்தை கண்டேன் என்று சொல்கிறாயே, என்னடி அப்படிப்பட்ட சகுனம்?
சுவாமி. ஆஹா, ஆமாம் சுவாமி. மன்னவா, ஆமாங்க ஆண்டவா, என் வாயை திறந்து நான் எப்படி சொல்வேன்? நான் என்ன சொல்லுவேன் ஐயனே?
ஐயோ அம்மா,
இந்த தோகை யாருமே மனது வாரியே. ஆண்டவா, தோகை யாருமே மனது வாரியே. என்ன செய்வேன் ஐயனே? பொன்னான உன்மாகுடா மன்னா விடவும் கண்டே. ஐயா, பொன்னான உன்மாகுடா மன்னா விடவும் கண்டே. வாயு மாமா சுவாமி, ஐயா பொற்புல தபரி வீணா போகுமா? ஐயா பொற்புல தபரி வீணா போகுமா? ஐயா பொற்புல தபரி வீணா போகுமா? மண்ணை எங்குவே என்ன செய்வேன் ஐயாவே? மன்னவா சுவாமி, ஐயோ ஆண்டவா, ஐயா.
ஏண்டி என்னாடி நடந்து விட்டது?
ஐயோ அம்மா, தாலியை ரெண்டு பிரி விட்டுது அம்மா.
ஏண்டி அம்மா அப்படி என்ன தேடி பார்க்காத என்னமா கனவு கண்டுட்டா?
ஐயோ டேய், அவன் அவன் குடும்பம் அவனுக்கு தான் தெரியும்.
அதானே
ஏன் வீட்டுக்காருக்கு தலை வலிக்கும், வயிற்று வலிக்கும், கால் வலிக்கும்.
என்ன அவன் ஆசை?
இந்த ஊருக்கு என் சக்காத்தில வந்து பாப்பாருங்க,
பேதியாவோ
ஏய் ஏய்,
நான் தான் தான் பாப்பேன்.
அம்மா.
உன் ஆண்டவன் சாகாத வர வாங்கிட்டு
ஏண்டி காமவல்லி,
ஏமா ஏமா இப்ப என்ன கணக்கு கொண்ட நீ? இப்ப என்ன கணக்கு கொண்ட?
ஏய் ஆண்டவா, நான் கண்டேன் கனவு, கண்டேன் கனவு இருக்கிறீர்களே, அந்த கனவுலே எங்க ஆசிரியர் சொன்னது உங்களுடைய பொன்னான மணிமகள் இருக்கிறதே, இந்த மணிமணமாகப்பட்டது மண்ணில் விட கனவு கண்டிருக்கிறேன் சுவாமி, போக வேண்டாங்க.
ஓ ஆ ஆ ஆ ஆ ஏமா ஏமா இது இது இப்படியா கணக்கு கொண்ட?
யோ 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 சொல்றாரு மகாராஜா.
அட போயம்மா, நீ சாப்பிட்டு தூங்கிருப்பா. நான் போய் சாப்பிட்டு தூங்குன மாதிரி எனக்கு கனவு வந்துச்சம்மா. அப்படியே ஓ கனவு வந்துச்சுனா நயன்தாரா கூட பத்துனுங்கிற மாதிரி.
டேய் டேய் டேய், உனக்கு என்னடா கனவு? ஏய் என்ன கனவு? ஓ நயன்தாரா கூட எங்க பார்த்திருந்தா?
ஆமாண்ணா பெட்ரூம்ல நானும் தூக்கத்துல போட்டு அப்படியே பயப்படுறேன், பரல்றேன், முருள்றேன்.
ஓ பெட்ரூம்ல. ஓ நயன்தாரா போட்டு பயப்படுறேன்.
ஆமாடா.
ஏ பார்த்தா பக்கத்துல கன்றாய் புச்சுன.
அப்புறம் ஏஞ்சி பார்த்தா நாய் பத்து பக்கத்துல. அது மாதிரி என்ன கனவா இருக்கியாம்மா இது?
அல்லது பெண்ணே, நீ சொல்லக்கூடிய எப்படி தெரியுமா இருக்குது?
ஆண்டவா, அப்படிங்க.
கற்ற வித்தைகள் பேசுறான்,
தாயே.
காரிய காரியம் அறியாமல் நீ கற்ற வித்தைகள் பேசுறாய்.
ஏய், கத்தாரி கைகள்
பெண்ணே,
ஆண்டவா,
சக்தி பகனை கண்டு சாகாவரமும் பெற்றே.
எப்படி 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 சுவாமி?
சக்தி பகனை கண்டு சாகாவரமும் பெற்றே. சக்தி அல்லது பெண்ணே, ஏண்டி தலையில் இருக்கின்ற தங்க முடி ஏண்டி உனக்கு உனக்கு உனக்கு
எப்படிங்க? ஐயோ மாட்டவா சுவாமி, ஆண்டவா கண்டாளா?
ஏண்டி ஏண்டி முடி கீழே விழுற மாதிரி கனவு கண்டியா?
ஏன் தெரியுமா? நான் படுத்து மாதிரி வணங்க, நான் படுத்து தாங்க கம்முன்னு இருந்தேன். இவன் கொடுத்த ஒரு சாப்பாடு இருக்கு பாருங்க, இதனால தாங்க இவன் பட்டா இவ்வளவு பண்ண வரதாங்க.
ஏன் ஏண்டி ஏன் பொண்டாட்டி
அது பண்ணாதீங்க, பண்ணாதீங்க.
வாங்கி சாப்பிட்டியா?
ஐயோ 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 சாமி மன்னவா,
மகாராஜா, எங்க அண்ணனை பொறுமாடிங்க, வர ஜட்டி போடல.
ஆண்டவா, அது மட்டுமா கண்டிருக்கிறேன்.
உன்ன என்ன அடிக்குது?
இன்னும் முன்னாள் சூரர்கள் எல்லாம் என்னென்ன செய்தால் தெரியுமா? ஐயா கண்டறிவாயோ மன்னவா,
என்னடி பேசாது பேசாது.
மன்னவா சாமி, ஆண்டவா.
ஐயோ எம்மோ எம்மோ
அந்த முந்திய சூரனோ சக்கனு மாண்டதைய, அந்த முந்திய சூரனோ சக்கனு மாண்டதைய நீங்களே கண்டறிவாயோ மன்னவா.
ஐயா வாயோ மன்னவா,
சுந்தரே தானவர் ஊடாக போற்றார் சிவனாக தந்த நண்பர்.
எப்படி எப்படி
ஆமா மன்னவா, சுந்தரே தானவர் ஊடாக போற்றார் சிவனார் தந்த வேந்தர்கள்.
நாடகத்தில் உலகம் போட்டோம்
ஐயா முந்திய மாண்டது மன்னவர் கேளையோ, ஐயா முந்திய மாண்டது மன்னவர் கேளையோ, கம்மிய நாடு எப்ப சொல்லுவேன். ஆண்டவா, நீங்கள் எவ்வளவு அடித்தாலும் எவ்வளவு உதைத்தாலும் எவ்வளவு தூக்கி போட்டு மெரிச்சாலும் ராஜகுல பார்த்தாலும்
அம்மா அம்மா நீ அம்மா பாட்டு
ஏ
அதுக்குதானே ஆசைப்பட்டா, இந்த முத்து வேலை ஆசைப்பட்டா படுபாவீங்க.
அதுதான்.
ஏ ஏ
அதனால நான் சொல்லக்கூடிய வார்த்தை முந்தி காலத்திலே வீர மகேந்திர.
ஏ ஏ.